ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இந்த பார்க்கிங் பார்த்தீங்கன்னா ஜெயச்சந்திரனில் தான் நான் பார்த்துருக்கேன் இந்த மாதிரி பார்க்கிங். அதுவும் இந்த தான் ஃபஸ்ட்டு டைம். எதேச்சியாக போகும்போது பார்த்தீங்கன்னா கார் பார்க் பண்ணலான்னு போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வச்சுருந்தாங்க. இதான் நாங்கள் வந்து பார்க்குறது ஃபஸ்ட் டைம். இது பார்த்திங்க அப்படின்னா ராட்டினத்துடைய கான்செப்டில் தான் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு லேயராக பார்த்தீங்கன்னா கார் பார்க் பண்ணிடுறாங்க. எங்கே ஸ்பேஸ் ஃப்ரீயாக இருக்கோ அந்த லேயர் வந்து கீழே வந்து அந்த சிஸ்டத்தில் வந்து என்ட்ரு கொடுத்துறாங்க. அந்த எம்டியான ஸ்பேஸ் வந்து கீழே நின்றும், அங்கே போய் கார் பார்க் பண்ணிடுறாங்க. நம்ம அங்கே ஒர்க் பண்ணுற ஒர்க்கர்கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கார் பார்க் பண்ணிவிட்டு ஒரு டோக்கன் கொடுத்துருவாங்க. ஷாப்பிங் முடிச்சுட்டு வந்து அந்த டோக்கனுக்கு திரும்ப கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த கார் பார்க்கிங்லேருந்து கீழே கொண்டு வந்துடுவாங்க. இதனால் ஸ்பேஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சேவ் ஆகுது. இது லாஸ்ட்டு சாட்டர்டே எடுத்த vlog தான். நான் வந்து பால் காய வைக்கலான்ட்டு இண்டக்ஷனில் தான் காய வச்சிட்ருக்கேன். சிலிண்டர் பார்த்திங்க அப்படின்னா திடீர்னு பார்த்திங்கன்னா காலி ஆயிடுச்சு. சரி, ஆல்டர்ட் சிலிண்டர் எடுத்து யூஸ் பண்ணலான்னு பார்த்தா அதுவும் காலி. என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் புக் பண்ணாமல் விட்டுட்டோம். லாஸ்ட் டைம் ஊருக்கு ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி தான் ஊருக்கு போயிட்டு வந்ததுனால அந்த ஹரிபரிலேயே பார்த்தீங்கன்னா மறந்தாச்சு புக் பண்ணுறதுக்கே. இப்போ தான் புக் பண்ணியிருக்கோம். ஒரு 2 டேஸ் கழித்து வந்துடும். மார்னிங்கே பார்த்தீங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. 1 வீக்காக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் மழை வருது, நிற்கிது, வெயில் அடிக்குது, இந்த மாதிரி தான் மாறி மாறி வந்துட்டுருக்கு. மார்னிங்க்கு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் இருந்தது. சரி, அதை குழம்பு பண்ணலான்ட்டு தான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சுடு தண்ணியில் மஞ்சள் உப்பு போட்டு அந்த தண்ணியில் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா, காலிஃப்ளவர் ஒரு 5 நிமிஷம் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற தூசு அழுக்கு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கீழே தங்கிரும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த காலிஃப்ளவரில் பார்த்தீங்கன்னா சின்ன குட்டியாக ஒரு பச்சை கலரில் புழு இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா ஹாட்டான வாட்டரில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அந்த புழுவெல்லாம் இருந்தால் கீழே வந்துடும். நம்ம வந்து அழகாக எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிடலாம். இண்டக்ஷனில் தான் வந்து நான் வந்து சமைக்க போகிறேன் இன்றைக்கி. சிலிண்டர் தீர்ந்ததுனால பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆல்டர்னேட்டிவ் அந்த இண்டக்ஷன் ஸ்டவ் இருக்கிறதுனால பரவாயில்ல. அட் அ டைம் 2 சிலிண்டரும் காலியாக இருந்ததுனால ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. அதுவும் பார்த்திங்கன்னா இண்டக்ஷனில் வந்து நல்லா அடிக்கனமான பாத்திரம் இருந்தால் தான் அதில் சமைக்க முடியும். இல்லைன்னா அப்படின்னா லைட்டாக லேசான பாத்திரமாக இருந்துச்சுன்னா சீக்கிரம் கருகிடுது. அதனால் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சிலிண்டரில் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் இதில் யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது. இண்டக்ஷனில் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் அடிக்கனமான பாத்திரம் இருந்தால் தான் நம்ம வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ண முடியும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா பால் காய வச்சுக்கலாம், சுடு தண்ணி வச்சுக்கலாம், டீ காஃபி இந்த மாதிரியெல்லாம் போட்டுக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மற்றபடி cooking க்கெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
காலிஃப்ளவர் குழம்பு பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சு தான் செய்ய போகிறேன். சின்ன வெங்காயம், பட்டை, கிராம்பு, சோம்பு, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் ஆயிலில் நல்லா வதங்கின பிறகு தேவையான அளவு தேங்காய், அது கூட பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், வீட்டிலே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறேன். நல்லா வதங்கின பிறகு ஆறின பிறகு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம்.
இப்போ காலிஃப்ளவர் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஆயிலில் வதக்கி எடுத்துக்கலாம். ஆயிலில் வெங்காயம் கறிவேப்பிலை போட்டு நல்லா வதங்கின பிறகு க்ளீன் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வேகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டோம் அப்படின்னா காலிஃப்ளவர் நல்லா வெந்து வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துட்டுருக்கு. இண்டக்ஷன் ஸ்டவ்வில் பார்த்திங்க அப்படின்னா குக்கரில் தான் வந்து செய்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரைஸ் வச்சுட்டு, ரைஸ் வச்ச பிறகு பார்த்திங்கன்னா இதே குக்கரில் குழம்பு வச்சிடலான்ட்டு தான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ அரைச்ச விழுதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலிஃப்ளவர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு நம்மளுக்கு திக் கிரேவியாக வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு கொதிக்க கொதிக்க பார்த்திங்கன்னா நல்லா திக்காயிடும். குழம்பும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். காலிஃப்ளவர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சிலிண்டர் பார்த்திங்கன்னா வந்துருச்சு. இப்போ வந்து மாற்றிடலாம். இப்போ அந்த கேப் எப்படி ஓப்பன் பண்ணணும்னா அந்த நூல் லைட்டாக பிடிச்சி மேலே தூக்குன மாதிரி இழுத்தோம் அப்படின்னா வந்துடும். இப்போ எம்டியாக இருக்கிற சிலிண்டர் பார்த்திங்கன்னா மாற்றிடலாம். அந்த ரெகுலேட்டர் பார்த்திங்கன்னா நல்லா கீழே அழுத்தி பிடிச்சி ஆஃப் பண்ணிவிட்டு கீழே அழுத்தி பிடிச்சி மேலே தூக்கணும் அப்படின்னா ரிமூவ் ஆகிடும். இப்போ புது சிலிண்டர் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிடலாம். இந்த ரெகுலேட்டர் பார்த்திங்கன்னா கீழே அந்த ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கு இல்லையா, அந்த ரெட் கலர் ஒயிட் கலரில், அதை நம்ம அந்த ஸ்ப்ரிங்கை பார்த்திங்கன்னா மேலே இழுக்கணும். அந்த கேப் தெரியுது பார்த்திங்கன்னா, அதை கேப் மறையிற மாதிரி மேலே இழுத்தோம் அப்படின்னா அந்த சிலிண்டரில் ஃபிட் ஆகிடும். கீழே விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு டப்புன்னு ஒரு சவுண்டு வரும், நல்லா லாக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நல்லா லாக் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்து செக் பண்ணிவிட்டு கேஸ் இது வெளியே வருதான்னு செக் பண்ணிவிட்டு இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணிடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஆம்லேட் தான் போட்டு கொடுத்துட்ருக்கேன் நகுலுக்கு.
ம்ஹும், அது எனக்கு இல்லை.
என்ன தான் இண்டக்ஷன் ஸ்டவ் இருந்தாலும் இந்த கேஸ் ஸ்டவ்வில் சமைக்கிற மாதிரி வரவே வராதுங்க. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் சொல்கிறேன். 2 நாளுக்கு மேலே ஆனதுனால பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிருச்சு இண்டக்ஷன் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு.
ஃபைல் ஆம்லெட்.
இப்போ கேஸில் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்குது.
சா பண்ணிட்டா.
ஆம்லேட் போட்டு கொடுத்துடலாம் நகுல் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு. தனிஷ்க்கு பார்த்திங்கன்னா ஆனியன் இல்லாமல் ஒரு ஆம்லேட் போட்டாச்சு. 2 பேர்த்துக்கும் இப்போ கொடுத்துட்டேன் அப்படின்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்குவாங்க. லைட்டாக மேலே பெப்பர் தூவி விட்டோம் அப்படின்னா நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாட்டர்டே மார்னிங் பார்த்திங்கன்னா இட்லி, அது கூட பார்த்திங்கன்னா குருமா தான் ரெடி பண்ணியிருக்கேன் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. சாதமும் பார்த்திங்கன்னா காலையிலேயே வச்சுட்டேன். சாதமும் பார்த்திங்கன்னா வெந்து வந்துருச்சு. பொரியல் வந்து பீட்ரூட் பொரியல் தான் செய்யலான்ட்டு பீட்ரூட்டெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுட்டேன். முட்டையும் பார்த்திங்கன்னா அவிச்சு வச்சுட்டேன். கொள்ளு தான் வந்து லஞ்சுக்கு வந்து செய்ய போகிறேன். கொள்ளு துவையல். கொள்ளு பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு 5-6 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கர்லேருந்து சாதமும் பார்த்திங்கன்னா விசில் அடங்கிருச்சு. இப்போ வந்து மாற்றிடலாம். வேறு பாத்திரத்தில் சாதத்தை மாற்றிடலாம்.
விசில் அடங்குனையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொட்டி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா நம்மளுக்கு உதிரி உதிரியாக இருக்கும். ரொம்ப நேரம் கழித்து நம்ம குக்கர்லேருந்து சாதம் எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப கெட்டியான மாதிரி இருக்கும் சாதம். சுட சுட சாதமும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. கொள்ளு பார்த்திங்கன்னா தேவையான அளவு தண்ணி விட்டு ஒரு 5-6 விசில் விட்டோம் அப்படின்னா நல்லா வெந்து வந்துடும். இப்போ கொள்ளு வந்து பார்த்திங்கன்னா வெந்துட்டுருக்கட்டும், விசில் வரட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா பொரியலுக்கு ரெடி பண்ணிடலாம். பொரியலுக்கு பார்த்திங்கன்னா ஆயிலில் கடுகு, வரமிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா வதங்கின பிறகு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீட்ரூட் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ பீட்ரூட் ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பீட்ரூட் ஆட் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. பீட்ரூட் பார்த்திங்கன்னா அந்த ஆயிலே நல்லா வதங்கணும். அப்போ தான் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப கொல கொலன்னு இல்லாமல் பீட்ரூட் சாப்பிட்றதுக்கு நல்லா உதிரியாக நல்லாயிருக்கும். இப்போ அந்த ஆயிலே பார்த்திங்கன்னா ஒரு 2 செகண்ட் நல்லா வதக்கி விட்டோம் பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் விட்டு வந்துடும். தண்ணி தெளித்து தெளித்து உப்பு தேவையான அளவு போட்டு தெளித்து தெளித்து இந்த மாதிரி வதக்கணும் அப்படின்னா நல்லா உதிரி உதிரியாக நம்மளுக்கு சாஃப்டாக கிடச்சிரும் பீட்ரூட் பொரியல். லாஸ்ட்டாக தேங்காய் துருவல் போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மதியம் பார்த்திங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நேரம் தான் பெஞ்சுது, அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நல்லா மழை வந்துருச்சு. இப்போ கொள்ளுக்கு பார்த்திங்கன்னா கொள்ளு அரைக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, வரமிளகாய், பூண்டு, ஜீரகம் இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு அதை வந்து கொள்ளில் ஆட் பண்ணி அரைச்சிட்டோம் அப்படின்னா கொள்ளு சட்னி ரெடி ஆகிடும். ஈவினிங் ஒரு 6 o'clock இருக்கும். எல்லாம் குட்டீஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா கீழே விளாண்டுட்ருக்காங்க. இது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே சண்டே. சண்டே பார்த்திங்கன்னா இட்லிக்கு மாவு எப்பயுமே அரைச்சி வச்சிருவோம். 1 வீக்குக்கு தேவையான அளவு அரிசியெல்லாம் ஊற வச்சுட்டு எழுந்திரிச்சோன்னையும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி, அது கூட பார்த்திங்கன்னா சில்லி சிக்கன் தான் ரெடி பண்ணிட்டு சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சிக்கன் பாதி பார்த்திங்கன்னா கிரேவிக்கும், சில்லி சிக்கன் போடுறதுக்கு பார்த்திங்கன்னா பாதி சில்லிக்கும் தனியாக வந்து கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சிக்கன் கிரேவிக்கு பார்த்திங்கன்னா சிக்கன் ஆயிலை நல்லா ஃப்ரை பண்ணணும். நல்லா அந்த கலர் சேஞ்ச் ஆகணும். அது வரைக்கும் நல்லா அந்த ஆயிலே ஃப்ரை ஆச்சு அப்படின்னா நம்மளுக்கு சிக்கன் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சில்லி போடுறதுக்கு பார்த்திங்கன்னா முட்டை போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு மசாலாலாம் கலந்து விடணும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா சிக்கன் ஒரு பெரட்டு பெரட்டிடலாம். நல்லா அந்த கலர் மாறணும், சேஞ்ச் ஆகணும். நல்லா சேஞ்ச் ஆன பிறகு தேவையான அளவு மஞ்சள் தூள், டேஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு வேக வைக்கலாம். ஒரு 5 செகண்ட் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா சில்லி சிக்கனுக்கு பார்த்திங்கன்னா மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். இது பார்த்திங்கன்னா ரெடிமேடு சில்லி சிக்கன் 65 மசாலா தான் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த பிராண்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சில்லி சிக்கனுக்கு. இது கிடச்சிச்சின்னா நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள்.
ரெடிமேட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சம் 1/4 டீஸ்பூனுக்கு கடல மாவு ஆட் பண்ணி முட்டை ஆட் பண்ணியிருக்கேன். அந்த ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறட்டும். இப்போ மசாலா பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துட்டேன். அரைச்சி வச்ச மசாலாவை சிக்கன் கூட ஆட் பண்ணி நல்லா கொதி வச்சிட்டோம் அப்படின்னா சில்லி சிக்கன் சில்லி கிரேவியும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடும். சில்லி சிக்கனும் பார்த்திங்கன்னா ஈவினிங் போல் போட்டுடலான்ட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா தனீஷுடைய குறும்புத்தனத்தை பாருங்கள். தொட்டில் உட்கார வச்சோன்னே பார்த்திங்கன்னா நல்லா விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. அவரே பார்த்திங்கன்னா நல்லா காலை உந்தி உந்தி நல்லா விளையாட ஆரம்பிச்சிட்ருக்காரு. சில்லி சிக்கனுக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் மாவு அரைச்சிடலான்ட்டு தான் மாவு அரைச்சிட்ருக்கேன். இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா சண்டே செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒன் வீக்குக்கு எந்த டென்ஷன் இல்லாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு உளுந்து போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஈவினிங் போல் பார்த்திங்கன்னா சில்லி சிக்கன் போடலான்ட்டு ஊற வச்சுருக்க அந்த சில்லியை வந்து ஆயிலை ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா சில்லி சிக்கனும் ரெடி ஆகிடும்.
இப்போ சில்லி சிக்கன் பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கலாம். ஆயில் நல்லா காஞ்ச பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கனை போட்டு ரெண்டு சைடும் நல்லா செவந்து வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா சிக்கன் 65 பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடும். இன்றைக்கான சண்டே ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி, அது கூட பார்த்திங்கன்னா சில்லி சிக்கன். இந்த vlog பார்த்திங்கன்னா இதோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு vlogல நம்ம மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங்.